வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் காஞ்சிமாமுனிவரின் கனிமொழிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இன்று இருபத்தாறாவது பகுதியாக திரிவேணி சங்கமம் என்ற தலைப்பிலே நமது உள்ளத்திலே நல்லொழுக்கமாம் தர்மமும் தெய்வ பக்தியும் ஆத்ம சிந்தனையும் திரிவேணியாக சங்கமிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்ற காஞ்சிமாமுனிவரின் கனிமொழியை காணவிருக்கிறோம். சுவரை வைத்துதான் சித்திரம் என்றாலும் அந்த உடம்பை பேணுவதிலேயே நாம் முழு கவனம் செலுத்தி விடாமல், உலக வாழ்க்கையில் உள்ள இன்பங்களை தீர்ப்பதிலேயே நாம் இருந்து விடாமல், நாம் உள்ளத்தை உயர்த்துவதற்கு நாம் நம்மாலான முயற்சிகளை ஆரம்பம் முதலே எடுக்க வேண்டும் என்பதை அவருக்குரிய பாணியிலே விளக்குகிறார் காஞ்சி மாமுனிவர். அவற்றை அதே வார்த்தைகளில் பார்ப்போம். இன்றைய கண்டுபிடிப்புகளால் உலகியல் சுகசாதனங்கள் கணக்கின்றி பெருகிக் கொண்டே போவதில் எத்தனை பெற்றாலும் திருப்தி பெறாமல் மென்மேலும் அதே தேட்டத்தில் ஓடி சாந்த வாழ்வு என்னவென்றே அறியாதவர்களாக நாம் இருக்கிறோம். சுவரை வைத்தே சித்திரம் என்றபடி உடல் நலனை ஓம்பத்தான் வேண்டுமாயினும் சித்திரம் தேட்டவே இச்சுவர், உள்ளத்தின் உயர்வான உயிரின் நிறைவே அச்சித்திரம் என்பதையும் நாம் மறவாது பொன்னே போல் மனதில் பொதிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மீண்டும் நலிவும் அழுக்கும் உறும் உலகியல் சுவரை கெட்டிப்படுத்துவதும் அழகுபடுத்துவதுமான ஓயா முயற்சியிலேயே ஈடுபட்டு அதோடு சேர்ந்து வரும் போட்டி பொறாமை போராட்டத்தில் அமைதி இழந்து மேன்மேலும் தேவை தேவை என்னும் குறைவாழ்வில் வானாளை வீணாளாக்குவதோடு முடிந்து விட்டோமாயின் நாம் ஆறறிவு பெற்றும் அறியாதவராகவே முடிந்த பரிதாபமாகத்தான் அது ஆகும். குறைவாழ்வை நிறைவாழ்வாகவும் போராட்ட பொறாமையை அன்பு வழியில் நின்று பெருகும் அமைதியாகவும் வந்து வந்து மறையும் தற்காலிக இன்பத்தை நிரந்தர ஆனந்தமாகவும் மாற்றும் உள்ளத்தின் உயர்வு என்ற சித்திரத்தை சுவரின் மீது தீட்டிக் கொள்வதற்கு உபாயம் காண்பதே நாம் செய்ய வேண்டுவது. உள்ள உயர்வை நல்கவல்ல அந்த உபாயம் நல்லொழுக்கமாம் தர்மமும் தெய்வ பக்தியும் ஆத்ம சிந்தனையும் திரிவேணியாக நம்மில் சங்கமிக்கும் போது நமக்கு ஏற்படும் என்று காஞ்சிமா முனிவர் நாம் உலகியல் இன்பங்களை துய்க்கும் போதே நமது உள்ள உயர்விற்காகவும் நாம் அதில் கவனம் செலுத்த வேண்டும். இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதற்காக தேடிக்கொண்டே இல்லாமல் நாம் கிடைத்ததில் உள்ள நிறைவு கொண்டு நமது வாழ்வை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். அதன் மூலம் நம் உள்ள உயர்வின் மூலம் நாம் மேம்பட வழிவகுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். காஞ்சிமா முனிவரின் கனிமொழிகளை தொடர்ந்து கேட்க பாரதமணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.